சம்பள முரண்பாடு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்த பணி பகிஷ்கரிப்பு இன்றுடன் 51 நாட்களை எட்டியுள்ளது. யாழ் பல்கலைக்கழக பிரதான நுழைவாயில் மற்றும் விஞ்ஞானபீட நுழைவாயில் அருகில் இந்த சத்தியாகிரக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் பல முறை கோரிக்கை விட்டும் எங்களை ஏமாற்றும் நிலைக்கு பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவும் உயர்கல்வி அமைச்சும் எங்களுடைய போராட்டத்தை தீவிரப்படுத்துகிற நிலைக்கு அவர்களே முன்னெடுத்து செல்கின்ற நிலை உருவாகியுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை பொறுத்தளவில் எமது போராட்டத்துக்கு குந்தம் விளைவிக்கிற நிலையில சில கல்விசாரா பணியாளர்கள் எங்களுக்கு எதிரான செயற்பாட்டுகளில் எங்கென்ற வேலைகளையும் தாங்கள் செய்து அரசுக்கும் அரசு அந்த பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு உயர்கல்வி அமைச்சுக்கும் சமிக்கை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எமது போராட்டத்தை கொச்சப்படுத்தி இந்த பிரச்சனையை அணுகி உடனடியான தீர்வை பெற்றுத்தந்து மாணவற்ற கல்வி தொடர்றதுக்கு ஆவண செய்ய வேணும்.
தற்சமயம் இந்த நிலைமையை மாற்றுவதற்காக பல்கலைக்கழகம் வழங்க மானிய ஆணைக்குழு தலைவர் சூம் வழியாகவும் மற்ற இதுகளாகவும் பல்கலைக்கழகம் அதாவது நடைபெறுவதாக போலி பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். பரீட்சைகளை நடத்துவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். பரீட்சை திணைக்களம் எமது பல்கலைக்கழகத்தில் மூடப்பட்டிருக்கின்ற நிலையில் இவர்கள் இந்த பரீட்சைகளை நடத்துவதற்கு முறையான வலுக்கள் இல்லாத நிலையில் திடீரென இதை செய்வது எமக்கு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது.